அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் தமிழ் புத்தாண்டு எப்படி நாம் கொண்டாடலாம், எப்படி கொண்டாடினால் வருடம் முழுவதும் நமக்கு அமோகமாக இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ தமிழ் வருடங்கள் பார்த்திங்கன்னா 60 இருக்கும். எல்லா விதமான மொழிகளிலேயும் இந்த 60 தான் இருக்கும். அதில் இப்போ நாம் அதாவது எடுத்து வைக்கின்ற அடி எந்த வருடத்தில் அப்படின்னு பார்த்தா குரோதி நாம சம்மச்சரம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரோதி அப்படின்னு அர்த்தம். இது அந்த 60ல் 38வது வருடம். சூரிய பகவான் மீன ராசியில் இருந்து மேஷ ராசிக்கு பிரவேசம் ஆகின்ற நாள். அதுதான் நமக்கு வரப்போகின்ற ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்த நிகழ்வு நடக்க இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே அது சூரிய வாரம், ரவிவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் இந்த சங்கிரமணம் ஏற்படுவது மிகவும் சிறப்பு. நமக்கு 14/4/2024 அன்று தமிழ் புத்தாண்டு வர இருக்கு. இந்த தமிழ் புத்தாண்டு ஞாயிற்றுக்கிழமை பிறப்பது மிகவும் சிறப்பு. இந்த நாளில் நாம் செய்கின்ற பூஜைகள், ஸ்நானம், தானம், ஜபம், ஓமம் நமக்கு அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் நிறைய பூஜைகளை செய்யும்போது வருடத்தின் முதல் நாளே நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அந்த பலனின் காரணமாக வருடம் முழுவதும் நமக்கு சிறப்பாக இருக்கும். முன்னோர்களை நினைத்து தானங்களை அன்றைய தினம் செய்வது சிறந்தது. பூஜை எப்படி செய்யலாம், என்ன பொருள் வாங்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். உப்பு, மஞ்சள், மல்லிகைப்பூ வாங்கி சுவாமி இடத்துல வைப்பது சிறந்தது. அன்றைய தினம் நிம்ப குசும பக்ஷணம் செய்து நாம் சாப்பிடுவது சிறப்பு. இது வடமொழியில் நிம்ப அப்படின்னா வேப்பம், குசும அப்படின்னா அதில் இருக்கின்ற அந்த மகரந்தங்கள் இருக்கு இல்லையா, அது. பக்ஷணம் அப்படின்னா பலகாரம், அதாவது நம்ம செய்கிறோம் இல்லையா, அதை தான் பக்ஷணம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிம்ப குசும பக்ஷணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை அன்றைய தினம் நாம் தயார் பண்ணணும். சித்திரை கனி, விஷுக்கனி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மலையாளக்காரங்க விஷுக்கனி அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் சித்திரை கனி அப்படின்னு சொல்லுவோம். அதை தயார் பண்ணி வச்சுக்கணும். முந்தின நாளே சனிக்கிழமை என்ற இரவே நம்ம ஒரு பெரிய கண்ணாடி வச்சு ஒரு தட்டில், பித்தளை தட்டாக இருந்தால் சிறப்பு, அப்படி இல்லைன்னா ஸ்டீல் தட்டு கூட பயன்படுத்திக்கலாம். முகம் பார்க்கின்ற கண்ணாடியே நாம் வைப்பது சிறந்தது. அல்லது சிலர் பூஜை அறையில் ஒரு கண்ணாடி வச்சுருப்பாங்க, அதையும் வைக்கலாம். அல்லது நீங்கள் இதற்காகவே ஒரு தனி கண்ணாடி வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அந்த கண்ணாடியும் நாம் வைக்கலாம். கண்ணாடி வச்சுட்டு அந்த கண்ணாடிக்கு எதிரில் வெற்றிலை, பாக்கு, பழம், தேங்காய், பூரண தேங்காய், அதாவது தோல் உரிக்காத தேங்காய், பூக்கள் வச்சுட்டு மா, பலா, வாழை இந்த சீசனில் மட்டுமே கிடைக்கின்ற பழங்கள் அது வச்சுட்டு சில்லறை காசுகள், நோட்டுகள் வச்சுட்டு நம்மக்கிட்ட என்ன நகை இருக்கோ அதை வந்து அந்த கண்ணாடிக்கு போட்டு விடுவது, கண்ணாடிக்கு பூவால் அலங்காரம் செய்வது, இந்த மாதிரி செஞ்சுட்டு புது நோட்டுகள் வந்து இருந்தது அப்படின்னா அதை வந்து வைப்பது சிறந்தது. இது எல்லாத்தையும் ஒரு பெரிய பித்தளை தட்டோ ஒரு பெரிய பித்தளை கிண்ணத்துலையோ வச்சுட்டு அந்த கண்ணாடியில் தெரியுமாறு நாம் வந்து வச்சுடணும். இதை வந்து எங்கே வைக்கலாம்? பூஜை அறையில் வைக்கலாமா அல்லது வந்து ஹாலில் வைக்கலாமா அப்படின்னு கேட்டால் அது நம்முடைய விருப்பம். நம் காலையில் எழுந்த உடனேயே அந்த மங்கள பொருட்களில் கண் விழிப்பது சிறந்தது அப்படின்றது ஒரு ஐதீகம். அதனால் நீங்கள் எழுந்த உடனே அது வந்து உங்களுடைய கண்களுக்கு படுமாறு நீங்களே அதை வந்து எங்கே வைக்கணும் அப்படின்றத தீர்மானம் பண்ணிக்கங்க. அப்போது சனிக்கிழமை இதெல்லாம் நாம் செஞ்சுட்டோம். காலையில் கண் விழிச்சிட்டோம். விழிச்சிட்டு என்ன செய்யணும்? முந்தின நாளே வீடெல்லாம் சுத்தப்படுத்தி வச்சுக்கோங்க. அன்றைய நாள் வீடு சுத்தப்படுத்துவது, விளக்குகள் சுத்தப்படுத்துவது, ஒட்டடை அடிப்பது இதெல்லாம் கூடாது. முந்தின நாளே எல்லாத்தையும் தயார் பண்ணிக்கணும். மறுநாள் இதை பார்த்து முடித்த பிறகு எல்லாரும் வந்து பல் விளக்கிட்டு காஃபி குடிப்பது இதெல்லாம் செய்யக்கூடாது. என்ன செய்யணும் அப்படின்றத சொல்கிறேன். பெரியவர்கள் வீட்டில் பெரியவங்க இருந்தால் எல்லாரையும் வந்து கீழே வந்து ஒரு கோலம் போட்டு அதற்கு மேலே மனை போட்டு அதற்கு மேலே கோலம் போட்டு எல்லாரையும் அமர வச்சு நல்லெண்ணெயை வந்து வச்சு விடணும். வச்சு விட்ட உடனே ஒவ்வொருத்தரும் வந்து அதாவது ஸ்நானம் பண்ணணும். சுட தண்ணீரில் சீக்காய் வச்சு ஸ்நானம் பண்ணணும். பண்ணி முடித்த பிறகு உங்களுக்கு புது துணி போடுகின்ற பழக்கம் இருந்தால் நீங்கள் வந்து அந்த புது துணியில் எல்லா கார்னர்ஸ்லேயும் மஞ்சள் வச்சுட்டு அதை நாம் போட்டுக்கலாம். அடுத்து இப்போ நாம் சொன்னோம் இல்லையா, இந்த நிம்ம கலந்த பக்ஷணத்தை தயார் பண்ணிக்கணும். இதையும் முன்னாலே நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கணும். வேப்பம் பூவை நம்ம பறிச்சுட்டு வந்து அதை வந்து சுத்தப்படுத்தி வச்சுக்கணும். அதாவது மாங்காய், அதாவது பிஞ்சாக இருக்கின்ற மாங்காய் தான், அதை வந்து தான் நம்ம இதில் போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதில் துவர்ப்பு வந்து அதிகமாக இருக்கும். இந்த 6 சுவைகளும் அன்றைய தினம் நாம் வந்து புசிக்க வேண்டும், சாப்பிட வேண்டும் அப்படின்னு. அப்போ இந்த சின்ன மாங்காயில் அந்த துவர்ப்பு சுவை இருக்கும். அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு மாங்காயோ 2 மாங்காயோ வீட்டில் இருக்கின்ற நபர்களை பொறுத்து எடுத்துக்கணும். அப்புறம் புளி, புளிப்பு சுவை இல்லையா, அது புது புளி, அதை வந்து கரைச்சி விடணும். இதையும் வந்து நம்ம வீட்டில் இருக்கின்ற நபர்களுக்கு எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி விட்டுட்டோம். இப்போ துவர்ப்பு, புளிப்பு, அடுத்து வெல்லம், வெல்லத்தை அதில் போடணும். போட்ட பிறகு அடுத்து வேப்பம் பூ கசப்பு, இது வந்து அதில் போடணும். போட்ட பிறகு கொஞ்சமாக உப்பு போடணும். அடுத்து இந்த பெப்பர் இருக்கு இல்லையா, மிளகு பொடி கொஞ்சமாக அதில் போடுவாங்க. இப்படியாக நாம் வந்து இத்தனை சுவைகள், அறுசுவை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது துவர்ப்பு, இனிப்பு, புளிப்பு, கசப்பு, உப்பு, காரம் இத்தனைக்கும் இத்தனை பொருட்களை போட்டு நாம் அதை தயார் பண்ணி காலையில் சுவாமிக்கு அதை நைவேத்தியம் வச்சுட்டு வீட்டில் இருப்பவர்கள் முதல்ல அதை தான் வந்து சாப்பிடணும். சாப்பிட்ட பிறகு நீங்கள் டீ, காஃபி அதெல்லாம் வந்து சாப்பிடலாம். அடுத்து வந்து சுவாமிக்கெல்லாம் இது வந்து நம்ம தயார் பண்ணிவிட்டு சுவாமிக்கிட்ட வச்சு விளக்கேற்றி கற்பூர ஹாரத்தியை காட்டிட்டு எல்லாரும் குடிச்சிடணும். அதற்கு பிறகு நீங்கள் வந்து பூஜை வேலைகளெல்லாம் செய்யலாம். சுவாமிகளுக்கெல்லாம் பூ வச்சுட்டு அதற்கு பிறகு வந்து சமையலெல்லாம் செய்து முடிக்கலாம். பண்டிகை சமையல் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. வடை, பாயாசம், போலி, பூரணம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த பூரணம் அப்படின்னாலே முழுமை. அதனால் அன்றைய தினம் போலி செய்வாங்க. போலி, வடை, பாயாசம் செய்வாங்க. இதில் வந்து வடை செய்யும்போது அதில் ஓட்டை போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நல்ல நாள் செய்கின்ற வடையில் ஓட்டை போடக்கூடாது. அதனால் வந்து அன்றைய தினம் முப்பருப்பு வடை செய்வாங்க. அதாவது உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு, துவரம் பருப்பு போட்டு முப்பருப்பு வடை செய்வாங்க. அதில் வெங்காயம் பூண்டு போடக்கூடாது, ஓட்டை போடக்கூடாது. இந்த மாதிரி வடை, பாயாசம், போலி, சாதம், பருப்பு, பொரியல், சாம்பார், ரசம் இதெல்லாம் செஞ்சுட்டு சுவாமி கிட்ட வச்சுட்டு சுவாமிக்கு வந்து நைவேத்தியம் காட்டிய பிறகு வீட்டில் இருப்பவர்கள் வாழை இலை, அதிலேயும் தலை வாழை இலை போட்டு சாப்பிடுவது தான் நம்முடைய மரபு. இப்படித்தான் நாம் வந்து அன்றைய நாளில் நாம் இந்த மாதிரி பூஜை செஞ்சுட்டு நாம் வந்து அன்றைய தினம் குலதெய்வத்திற்கு குலதெய்வ பூஜை, இஷ்ட தெய்வ பூஜை, ஸ்லோகங்கள் படிப்பது, இதை எல்லாத்தையும் பண்ணிவிட்டு நைவேத்தியம் பண்ணிவிட்டு குத்து விளக்கு ஏற்றி வச்சு நம்ம பூஜை பண்ணிவிட்டு அதற்கு பிறகு வந்து கோவில்களுக்கு சென்று கோவிலில் வந்து நாம் சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு பெரியவர்கள் காலில் விழுந்து ஆசிர்வாதம் நாம் வந்து பெறுவது சிறப்பு. இது வந்து பாரம்பரியமான முறையில் வந்து பூஜை செய்வது. உங்கள் வீட்டில் பெண் குழந்தைகள் இருந்தால் அவர்களை வந்து தலைவாரி பூ வச்சு பாவாடை, தாவணி இதெல்லாம் போட்டுக்க சொல்லுங்கள். தலைவிரி கோலமாக கோவிலுக்கு போவது இந்த மாதிரியெல்லாம் செய்யக்கூடாது அன்றைய தினம். இப்படித்தான் நாம் பாரம்பரியமான முறையில் அன்றைய தினம் பூஜை செய்யலாம். அன்றைய தினம் மாலை நேரத்தில் குபேர பூஜை செய்யலாம், லக்ஷ்மி பூஜை செய்யலாம். அடுத்து வந்து வசந்த நவராத்திரி இருக்குது. வசந்த நவராத்திரியில் வந்து அம்பாலை வந்து அன்றைய தினம் மாலை நேரத்தில் குங்குமார்ச்சனை செய்யலாம், லலிதா சகஸ்ரநாமம் படிக்கலாம், விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கலாம், விநாயகர் அகவல் படிக்கலாம், கனகதரா ஸ்லோகத்தை அன்றைய தினம் 16 முறை நாம் வந்து படிக்கலாம். அடுத்து வந்து ஏழை எளியவர்களுக்கு, உணவு இல்லாமல் வருந்துவர்களுக்கு அன்றைய தினம் அன்னதானத்தை மேற்கொள்ளலாம். கொடை வந்து கொடுக்கலாம். அடுத்து விசிறி, செருப்பு இந்த மாதிரி நாம் தானம் கொடுக்கலாம். பானகம் செய்து கொடுக்கலாம். அடுத்து நீர், மோர், தண்ணீர் இந்த மாதிரியெல்லாம் தரலாம். வஸ்திர தானம் ரொம்பவே சிறந்தது. இல்லாதவர்களுக்கு, வறியவர்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் நாம் அன்றைய தினம் செய்யும்போது அதனுடைய அத்தனை பலன்களும் நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் வரும். அதனால் நாம் அந்த வருடம் முழுவதும் எல்லா விதமான சௌக்கியங்களோடு, சுபங்களோடு, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, ஆரோக்கியமாக, ஆனந்தமாக அந்த வருடம் முழுவதும் நம்மால் வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய முன்னோர்கள் இப்படி அறுசுவை பச்சடியை உண்டு அன்றைய தினம் இந்த மாதிரியெல்லாம் நம்ம பூஜைகள் செய்யும்போது எல்லா விதமான தெய்வங்களினுடைய அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பாரம்பரியமான முறையில் இந்த மாதிரி பூஜை செய்யுங்க. இந்த பூஜை செய்கின்ற விதம், அதனால் ஏற்படுகின்ற நன்மைகளை உங்களுடைய ஆண் குழந்தை, பெண் குழந்தைகளுக்கு சொல்லுங்க. நம்முடைய பாரம்பரியத்தை அவர்களிடத்திலேயும் சொல்லி வளருங்க. அப்பதான் அவர்களும் அவர்களுடைய காலத்தில் செய்வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.